அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில் மன்னார்ல இருந்து கிட்டத்தட்ட மூன்று நாளாக இந்த குரல் வந்து உங்களுக்கு வந்திருக்காது நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளுமே நாங்கள் வந்து காணொலிகள் போட்டு கொண்டு வந்தாங்க. மூணு நாளாக வந்து நம்மளோட வீடியோஸ் எதுவுமே வந்திருக்காது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஊடகங்களில் வந்திருந்தது, ஃபேஸ்புக், யூடியூப்னு சொல்லி எல்லா இடமும் போட்டிருந்தவங்க. இப்போ ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து விடுதலை செய்யப்பட்டேன். வவுனியா சிறைச்சாலையில் வந்து ஒரு மூன்று நாள், மூணு நாள் இல்லை நாலு நாள் கிட்டத்தட்ட நாலு நாள் வந்து சிறைச்சாலையில் இருந்துட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கிறேன். வந்த உடனே கட்டாயமாக ஒரு வீடியோ போட வேண்டிய ஒரு தேவை இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து என்னுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேர் காய்ச்சிருக்கீங்க, வெளிநாடுகள்லேருந்து காய்ச்சிருக்கீங்க, உள்நாட்டிலேருந்து காய்ச்சிருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் காய்ச்சிருக்கீங்க, நார்மலாக கால் எடுத்து காய்ச்சிருக்கீங்க. இப்படி என்னுடைய வீட்டுக்கு அம்மாவுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மனைவிக்கும் வந்து நிறைய கால்ஸ் எடுத்துருக்கிறீங்க. ஸோ என்ன நினச்சி எனக்கு என்ன நடந்திருக்கும், ஏதாவது எனக்கு உதவி தேவையா அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் கேட்டிருக்கிறீங்க. ஸோ கேட்ட எல்லாருக்கும் வந்து நன்றிகள். ஏன்னா உங்கள் யாருக்குமே என்ன பர்சனலாக தெரிஞ்சிருக்காது. பர்சனலாக தெரிஞ்சாக்கள்னு சொன்னால் என் நண்பர்கள், உறவுகள், மன்னார் இருக்கக்கூடிய சில ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன்னார் இருக்கக்கூடிய உறவுகள் சிலரும் வந்து காய்ச்சிருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கும் நன்றி. எனக்கு தெரியாமல் இவ்வளவு பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக காய்ச்சதுக்கு நன்றி. மெயினான ஒருத்தர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை சொல்லணும். ஸோ அவர் வந்து ஒரு போஸ்ட்டும் போட்டிருந்தாராம், தம்பி அரவிந்தா எனது கைகள் கட்டப்பட்டிருக்குது என்னமோ ஒரு போஸ்ட் ஒன்று போடு. இனிமேல் எதுவுமே நான் பார்க்கல, என் ஊடகங்களை பெருசாக பார்க்கல. இது எல்லாமே வீட்டை வந்தவுடனே இவங்கெல்லாம் சொன்ன விஷயங்கள். பட் இருந்தாலும் நான் வந்த உடனே வந்துட்டேன் அப்படின்றத வந்து சொல்லணும் அப்படின்றத தான் எதிர்பார்த்திருந்தேன். நான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து வெள்ளிக்கிழமை வந்து போன வெள்ளிக்கிழமை வந்து கைது செய்யப்பட்டேன். நான் அப்போ அந்த டைமில் போலீஸுக்கு போய் நான் ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். பட் அந்த வீடியோ நான் பிறகு அழிச்சிட்டேன். அதில் வந்து சில சில விஷயங்கள் நான் எதுவும் சொல்லக்கூடாத விஷயங்கள் சொல்லிட்டணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ அதனால் அந்த வீடியோவும் அழிக்க வேண்டி வந்தது. நான் அழிச்சிட்டேன் அந்த விஷயத்தையும். மற்றது ஒரே ஒரு விஷயம் நான் இப்போ இந்த வீடியோலேயே உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால், நான் வந்து இந்த முதல் முதலாக ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லி போய் ஒரு நீதிமன்றத்துக்கு போகும்போது தான் எனக்கு அந்த சில சில தெளிவுகள் எனக்குள்ளேயும் கிடைச்சிது. நாங்கள் வந்து பிள்ளையை எதிர்த்து கதைக்கிறதுல எந்த தவறும் இல்லை, நானும் அதை செஞ்சிருக்கேன், அதை பற்றி எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் கதைக்கும் போது விடக்கூடிய சில வார்த்தைகளும் அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய பேர்களோ இல்லாட்டி சில என்ன சொல்கிறது, இப்போ நீதிமன்றமோ இல்லாட்டி போலீஸாரையோ எதிர்த்து நம்ம பேசும்போது நம்ம வந்து என்ன சொல்கிறது எதிர்த்து பேசக்கூடாது. சில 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 இப்போ அர என்ன சொல்கிறது அரசாங்கமோ இல்லாட்டி ஒரு நாட்டினுடைய முக்கியமான இதில் எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நான் அப்படி எங்கேயுமே நீதிமன்றத்தை அவமதிச்சோ இல்லாட்டி சட்டத்தரணிகளையோ யாரையும் பற்றி நான் எதுவும் பேசல. பட் நான் சொல்கிறேன் அப்படியான விஷயங்கள் பேசக்கூடாது. பட் நம்ம கதைக்கும் போது அது வந்து இது ஒரு பிரச்சனையை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடாது அப்படின்ற சில விஷயங்களை வந்து நான் தெளிவாக எடுத்துக்கொண்டேன். அதே மாதிரி சிறைச்சாலை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு என்ன சொல்றது ஒரு வித்தியாசமான அனுபவம். அது வந்து யாரும் போகக்கூடாது, எந்த மனுஷனுமே போகக்கூடாத ஒரு இடம்தான் சிறைச்சாலை அப்படின்றது. ஆனாலும் அங்கே போனீங்கன்னு சொன்னால் அது வித்தியாசமான சில விஷயத்தை உங்களுக்கு கற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு பாடசாலை அப்படின்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். இந்த நாலு நாளும் நிறைய அங்கே இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது சந்தேகத்தின் பேரில் போனவங்க, அப்படி போனவங்க, இப்படி போனவங்க, நிறைய குற்றவாளிகள், வித்தியாசமான குற்றங்கள் செஞ்சவங்க அப்படின்னு சொல்லி பல பேரோட கதையை கிடைச்சது எனக்கு. எனக்கு உண்மையாகவே அங்கே வந்து நான் எந்த விதமான கஷ்டங்களையும் பெருசாக அனுபவிக்கல. கஷ்டங்கள் இருந்தது, கஷ்டமே இல்லை அப்படி நான் வந்து ராஜா மாதிரி இருந்தேன் அப்படிலாம் சொல்ல வரல. கஷ்டமாக இருந்தது நிறைய விஷயங்கள். பட் இருந்தாலும் அவ்வளவா கஷ்டப்படலை. அதாவது முதல் முதலாக ஒரு ஆள் சிறைச்சாலைக்கு போறாருன்னா அவர் என்னென்ன கஷ்டங்கள்லாம் படுறோ அந்த அளவுக்கு நான் கஷ்டப்படலை. அங்கே உள்ள இருந்தவங்களுக்கும் சில சில பேருக்கு என்ன தெரிஞ்சிருந்திருக்கு, என்ன வீடியோஸ் பார்க்குறவங்களா யார் என்னன்னு சொல்ல தெரியல. ஸோ அவங்கள் நான் போகும்போது சில விஷயங்கள் எனக்கு எனக்கு என்ன சொல்கிறது, அவங்களோட இடத்தையெல்லாம் எனக்கு வந்து படுக்கிறதுக்காக விட்டு தந்தது. சாப்பாடுகள் வந்து எனக்கு ஓரளவுக்கு அங்கே வந்து சிறைச்சாலையில் வந்து பார்க்கலாம், நீங்களுமே யாரும் ஒரு சொந்தக்காரங்க இருந்தாலும் போய் பார்க்கலாம். அதனால் அந்த மாதிரி சாப்பாடுகள் வந்தது. உண்மையாக கஷ்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் என்னோட வீட்டாக்கள் சரியாக கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒய்ஃப், அதே மாதிரி அம்மா அப்பா அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, பிள்ளைகளுக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த விஷயம் சம்மந்தமாக தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருக்கார். கால் பண்ணி வீட்டை காய்ச்சிருக்கிறார். நேராக வந்து நீதிமன்றத்துக்கு மேலே பேசிட்டு போனதாக வீட்டை சொன்னவங்க. ஸோ அவருக்கும் நன்றி. நான் அவருடைய மீண்டும் ஃபோன் பண்ணி கதைக்க நினைத்தான் அவருடையுமே கதைக்கணும். இதை விட வேறு என்ன சொல்கிறது, வீடியோஸ் தொடர்ந்து வரும். என்ன சொல்கிறது, அவர் தம்பின்னு டாக்டர் அர்ச்சுனா அவர்களே சொல்லியிருக்காரு, ரைட். அப்போ நானும் இனி அர்ச்சுனா அண்ணாண்டே கூப்பிடலாம், அந்த அளவுக்கு ஒரு உறவு வந்துட்டு. ஏன்னா சாவகச்சேரியில் பிரச்சனை நடக்கும்போது கூட எவ்வளவோ விஷயங்கள் வந்திருந்தது, வெளியே கொண்டு வந்திருந்தவர். அதே மாதிரி மன்னார் இந்த பிரச்சனைக்கு வந்து இப்போ பேசு பொருளான ஒரு விஷயமா இருக்குது. கட்டாயமாக அதுக்குரிய சரியான தண்டனை கிடைக்கும் வரைக்கும் நானும் என்னுடைய பதிவுகள் கட்டாயம் போடுவேன். ஆனால் நான் பாவிக்க போகிற வார்த்தைகள், நான் கதைக்கிற விஷயங்கள் சரியாக கதைக்கிறேனா இல்லையா அப்படின்றத மட்டும் நான் பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன். சரி, வீடியோ பெருசாக நான் எடுக்கிறதுக்கு விரும்பல. நான் வெளியே வந்துட்டேன். ஸோ எனக்காக கடவுள்கிட்ட வேண்டினவங்க, எனக்காக எனக்கு ஃபோன் பண்ணவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூணு நாளும் வந்து என் ஃபோனுக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருக்கிறீங்க, அவங்க ஃபேஸ்புக்கில் இதை பற்றி விஷயங்களை வெளியே விட்டவங்க, டிக்டாக்ல போட்டவங்க அப்படின்னு சொல்லி ஊடக நண்பர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் இப்போ சிறைச்சாலைக்கு போனேன்னு நினச்சி சில ஆட்கள் சிரிச்சிருப்பீங்க உங்களுக்கு. அதே மாதிரி சில ஆட்களுக்கு என்ன பிடிக்காம இருந்திருக்கலாம், உங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், சிறைச்சாலைக்கு வந்து நான் இது வரைக்கும் போகாமல் இருந்தேன். இந்த முப்பது வருஷத்துல வந்து நான் சிறைச்சாலைக்கு போனதில்லை. இதை பற்றி ஒரு வழக்கு எனக்கு இருந்ததில்லை. ஸோ இப்படி நான் ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டு வந்தது தானே. இப்போ நான் வந்து இதை வச்சுக்கொண்டு இனிமேல் பயந்து போய் இப்படி இருக்க போறது இல்லை. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறேன். அது ஒரு விஷயம் தான். ஆனால் எனக்கு இதில் சில சில தெளிவுகள் கிடைச்சிருக்கு. நான் எதை பற்றி பேசலாம், எதை பற்றி பேசக்கூடாது, என்னென்ன வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தலாம், எப்படி நான் பயன்படுத்துறால என்ன பாதிப்புகள் வரும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்ல தெளிவாக இருக்கிறேன். ஆனாலும் இந்த சிரிக்கிறார்கள், என்னை பற்றி கேலி பண்ணுறார்கள், நீங்கள் கேலி பண்ணிட்டே இருங்க, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா இருங்க. நான் ஒரு புதிய அனுபவத்தை எடுத்திருக்கேன். அதுவும் மரியாதையான முறையில் சரியான விஷயத்துக்காக சிறைச்சாலை உனக்கு போய் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால வந்து எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. எனக்காக திரும்பவும் என்ன நினைச்சவங்க, இந்த நாலு நாள் என்ன நினைச்சவங்க, எனக்கு உதவி பண்ண என்னுடைய நண்பர்கள், ஆஹ் இன்னொருத்தரை நான் சொல்ல மாட்டேன், எங்களோட சட்டத்திரணி தினேஷன் அண்ணா அன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து என்னை வந்து என்ன சொல்றது போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு போய் பிணை கிடைக்கிற வரைக்கும் எல்லா விஷயமும் செஞ்ச இந்த சட்டத்தரணி தினேஷன் அண்ணாவுக்கு நான் நன்றி சொல்லணும். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட் இன்னொரு லோயர் தர்ஷன் அவருக்கும் ஹெல்ப் பண்ண. ஏன்னா நான் இருக்கும்போது அந்த சில சில என்ன சொல்கிறது சில வழக்குகளில் பிணை கொடுக்குறேன்னு சொன்னால் சில சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அந்த வருமானங்கள், பாஸ்போர்ட், அது இதுன்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். ஸோ அந்த விஷயமா அவன் என் ஃப்ரெண்ட் அப்படின்றதாலையும் மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் அவரும் வந்து சட்டத்தரணியாக இருக்கிறார். ஸோ அவர் வந்து சில ஹெல்ப்புகள் எங்களுக்கு பண்ணியிருக்கிறார். என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி என்னோட வீட்டாக்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணியிருந்தது அவருக்கு. அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்ன பிணை வச்சதா இருக்கலாம். எனக்கு யாருமே யார் பிணை வச்சது என்னென்னு ஒன்றுமே நான் கேட்கல, அவ எல்லாம் ஒன்றுமே தெரியாது இன்னும் எக்ஸாக்டாக என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி. பட் எல்லாருக்கும் நன்றி. ஏதோ நான் வெளியில் வரணும் அப்படின்னு நினைச்சவங்க, நான் வெளியில் என்ன சொல்கிறது என்னை கொண்டு வரதுக்கு உதவுனவங்க, எனக்கு வந்து சிறைச்சாலைக்குள்ளே இருந்தவங்க உதவி செஞ்சவங்க, அதே மாதிரி நான் என்ன சொல்கிறது இந்த எல்லா விஷயத்துலையும் எனக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் தெளிவாக என்னுடைய சிறைச்சாலையும் நானும் எப்படி இருந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோ, ஒரு எக்ஸாக்டான வீடியோ, யாருக்கும் பாதிப்பு வராமல் சில விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதை பற்றி பேசலாமோ இல்லையோ எனக்கு தெரியல, பட் கட்டாயமாக அதை பற்றின ஒரு காணொலியும் போடுவேன். அதே மாதிரி அர்ச்சுனா அண்ணாவோடையும் கதைச்சிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்த்துட்டு அந்த அப்டேட்டையும் கட்டாயமாக நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து வீடியோஸ் எல்லாம் பாருங்க. சிறைச்சாலை ஒரு புதிய அனுபவம், யாரும் போகக்கூடாதுன்னு, பட் போனாலும் அதுவும் ஒரு ஒரு கல்வி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். நன்றி.